ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் நாற்பத்தி மூணு, அனந்த விரத மகிமை. போன அத்தியாயத்தில் ஒரு விரதத்தை பற்றி பார்த்தோம். அந்த விரதத்தினுடைய மகிமை பற்றி இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ குரு மகிழ்ச்சியோடு சொல்ல ஆரம்பிச்சார். இந்த அனந்த விரதம் செய்ததுனால கபடமாக சூதாட்டத்தில் நாட்டை இழந்து வனவாசம் போன பாண்டவர்கள் திரும்பவும் அரசாட்சியை பெற்றாங்க. சூதாட்டத்தில் தோற்று போய் திரௌபதி அப்புறம் தன்னுடைய தம்பிகளோட பன்னெண்டு ஆண்டு காலம் வனவாசத்தில் காட்டில் வாழ்ந்துட்டு இருந்து வாழ்ந்துட்டு துன்பங்களை நிறைய அனுபவித்து இதுக்கிடையிலையும் மறக்காமல் ஸ்ரீ கிருஷ்ணனை பூஜை பண்ணி வந்தாங்க பஞ்ச பஞ்சபாண்டவர்கள். பாண்டவர்களை காற்றுக்கு அனுப்பிச்சு வச்சும் திருப்தி அடையாத துரியோதனன் மேலும் அவர்களுக்கு இன்னலை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து துரு துர்வாச முனிவரை அவங்க கிட்ட அனுப்பிச்சு வச்சான். ஏன்னா அவர் ரொம்ப கோபம் மிக்கவர் துர்வாசர். அதனால் ஏதாவது ஒரு சாபம் கொடுப்பாருங்கிறதுனால அனுப்பிச்சு வச்சான். ஆனால் அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அவ கிட்ட போய் அதை அவளை காப்பாற்றினான். துர்வாசரை அழைச்சி முறைப்படி பூஜையெல்லாம் பண்ணி வச்சான் பாண்டவர்கள். அப்படி இருக்கும்போது கண்ணன் கண்ணன் கிட்ட யுதிஷ்டிரர் கேட்குறார், கண்ணா, தாங்கள் வந்து தீயவரை கண்டித்து நல்லோர்களை காக்கிறதுக்காக அவ அவதாரம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நாங்கள் ரொம்ப தங்களுடைய அடியவர்களாக நாங்கள் இருக்கோம். இப்படி இருந்தும் கூட இவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோமே, நீங்களும் எங்களை கைவிட்டா கைவிட்டுட்டா யார் எங்களை காப்பாற்றுவான்னு கேட்ட உடனே கண்ணன் கருணையோடு அவர்களை பார்த்து சொன்ன ஆரம்பித்தான். நான் இந்த உலகத்தில் முழுவதும் வியாபிச்சிருக்கேன். அனந்தன், மும்மூர்த்திகள், பதினான்கு உலக உலகுகள், அப்புறம் சூரிய சந்திரர்கள், சந்திர மண் நட்சத்திர மண்டலம், தேவர்கள், கோள்கள், இரவு பகல், நாள், வாரம், மாதம், வருடம், நதிகள், மலைகள், வனங்கள், அணுக்கள் எல்லாத்துலேயும் நானே இருக்கேன். இப்படி அனந்தமாக பாவிச்சு என்னை பூஜை பண்ணுறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போய் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். சந்திரனை ஆதாரமாக கொண்ட பஞ்சாங்கத்தின்படி பாத்ரப்பத மாதம் வளர்பிற சதுர்த்தி அன்னைக்கு பக்தியோடு இந்த விரதத்தை மேற்கொண்ட மேற்கொள்ளணும். அப்படி செய்பவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெறுவாங்க. முன்பு ஒரு தடவை இந்த விரதத்தை செஞ்சு பயனடைஞ்சவருடைய கதையை நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சார். கிருத்தயுகத்தில் வசிஷ்ட கோத்திரத்தை சேர்ந்த சுமந்தன் அப்படிங்கிற நல்ல அந்தணர் இருந்தான். அவருடைய மனைவி கௌதமி நற்பண்புகள் நிறைஞ்ச குணவதியாக இருந்தா. அவளுக்கு சுஷீலா அப்படிங்கிற ஒரு மகள் இருந்தா. இளம் வயதிலே தெய்வ பக்தி மிகுந்து விளங்கினாள் இவள். சுஷீலா வந்து சிறு பிராயத்திலேருந்தே இருக்கும்போது கௌதமி மரணம் அடைஞ்சிட்டா. அதாவது சுஷீலாவோட அம்மா செத்து போயிட்டா. இதனால நித்திய கர்மாக்களை செய்ய இயலாததுனால சண்டி அப்படிங்கிற ஒரு பெண்ணை மறுமணம் செஞ்சு கொண்டார் அந்த சுமந்தன். இந்த பெண் வந்து ரொம்ப கொடுமைக்காரியாக இருந்தா. இந்த நிலையில சுசீலாக்கு கவுண்டின்யருங்கிறவரோட அவர் வேதம் படித்த அந்த அவரோட திருமணம் நடந்தது. சுஷீலாவை வெளியே அனுப்ப மனசு இல்லாமல் அவரோட அப்பா சுமந்தன் தன்னுடைய மணமக்கள் ரெண்டு பேரையும் வச்சுட்டார் வீட்டோடையே. ஆனால் இது சண்டிக்கு பயங்கரமான கொடுமையான கோபம் வந்தது. இது நாள்தோறும் இவளுக்கு அதிகரிச்சுட்டே போனது. கவுண்டன்யரும் சுசீலாவும் வேறு வேறு ஊருக்கு போயிடலான்னு சொல்லி வெளியே முடிவெடுக்கிறாங்க. சுமந்தன் கிட்ட அனுமதியும் கேட்குறாங்க. சுமந்தனுக்கு விருப்பமே இல்லாமல் தன்னுடைய மனைவியோட கொடுமையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேறு வழி தெரியாததால சம்மதிச்சிட்டார் அவர். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது வழி வழி போகிற வழிக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக கொஞ்சம் கோதுமை மாவு ஒரு மூட்டையாக கட்டி கொடுத்து அனுப்பிச்சார். மறுநாள் மத்தியானத்தில் ஒரு நதிக்கரையை வந்து அடைஞ்சாங்க. கவுண்டின்யன் அங்கே சந்தியாவந்தனம் செய்கிறதுக்கு ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் சில பெண்கள் சிகப்பு கலரில் ட்ரெஸ் போட்டுண்டு சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டுண்டு சிவப்பு வண்ணத்தினாலான அலங்கரிக்கப்பட்ட கலசங்களை எடுத்துட்டு பூஜை செய்ய ஆரம்பித்தாங்க. இதை பார்த்தோன்னே சுஷீலா அவங்க கிட்ட போய் கேட்டால், இது என்ன பூஜை அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லுமாறு கேட்டா. அப்போ அனந்த விரதம் செய்கிறதாக அந்த பெண்கள் சொன்னாங்க. இந்த பூஜையில் நீனும் நீனும் பங்கேற்றுக்கோன்னு சொன்னாங்க. பாத்ரபத மாத வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு இந்த விரதத்தை செய்யணும். பதினான்கு முடிகள் போட்ட சிவப்பு வண்ண கயிறு ஒன்று தயார் செஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா நதியில் நீராடிட்டு சிவப்பு வஸ்திரத்தை தரிச்சுக்கணும். கலசத்தை சிவப்பு வண்ணத்தினாலான அலங்கரிக்கணும். பூக்கள் அது மாதிரி நிரப்பிக்கணும். கலசத்தில் தண்ணீரை நிரப்பிக்கணும். இதுக்கப்புறமா சிவப்பு வண்ண தோர தோரத்தை வந்து கையில் கட்டி கட்டிக்கணும். ஒரு சிவப்பு வஸ்திரத்தில் தாமரை பூவை வரைஞ்சி அதுக்கு மேலே இந்த கலசத்தை வைக்கணும். சில தர்பைகளை எடுத்து பாம்பு போல பின்னி கலசத்து மேலே வைக்கணும். இதுக்கு மேலே ஒரு மஞ்சள் பூசிய தேங்காயை வச்சு ஸ்ரீ அனந்த சயனனா அதை பாவிச்சு பூஜை பண்ணணும். கோதுமையிலால் ஆன அப்பங்களை நிவேதனம் செஞ்சு வேதம் அறிஞ்ச அந்தனர் ஒவ்வொரு ஒருவருக்கு இந்த ச இந்த அவங்கவுங்க சக்திக்கு உகந்த மாதிரி தட்சணையோட இந்த கலசத்தை தானம் செய்யணும். இப்படி பதினாலு வருஷம் பதினாலு கலசங்களை தானம் செஞ்சால் வளமும் நலமும் பெற்று நீடூழி வாழ்வாங்க அவங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் சொன்னாங்க இந்த பூஜையை பற்றி. இதை கேட்டவுடனே சுஷீலாவும் தவறாமல் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டோடனே அவளும் இந்த விரதத்தை முடித்தா. இப்படி முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேருந்து புறப்பட்டா. அப்படி போகும்போது அன்னைக்கு அன்றைய தேதிக்கு பூஜையை முடித்தா. அங்கேருந்து போகும்போது வழியில் ஒரு அழகான நகரத்தில் மக்கள் இவங்க கிட்ட வந்து இங்கே பூஜைகள் செய்ய யாருமே இல்லாததுனால இங்கே தங்கிடும்படி அவங்க சொன்னாங்க. அனந்த விரதனுடைய மகிமையினால் இப்படி ஒரு தங்கும் இடம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு இந்த தம்பதியரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கேயே தங்கி அனந்த விரதத்தை தவறாமல் செய்ய ஆரம்பித்தா சுஷீலா. செல்வ செழிப்போட சுகமாக வாழ்ந்து வர ஆரம்பித்தான். இப்படி இருக்கும்போது கவுண்டின்யர் ஒரு நாள் கெட்ட நேரம் கண்ணை மறைச்சதுனாலேயோ என்னமோ தன் மனைவி கையில் இருந்த அனந்த விரத நே தோரத்தை, அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு, இது என்ன சிவப்பு கயிறு கட்டிக்கிற, எதுக்காக இந்த கயித்தை கட்டிக்கிற, என்னை வசியப்படுத்துறதுக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு சுஷீலா அந்த அனந்த விரத நோன்பு கயிறுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் அதை கயித்தை பிடுங்கி நெருப்பில் எரிஞ்சிட்டார். மனசு பதறி போச்சு சுஷீலாக்கு. உடனே அவ அதை நெருப்புலேருந்து எடுத்து பாலில் நினச்சி பத்திரப்படுத்தி வச்சுட்டா. இதுக்கான பலன் என்ன ஆகுமோ நினச்சி ரொம்ப கவலைப்பட்டா சுஷீலா. இதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒவ்வொன்றா கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சுது. வீட்டில் திருடங்கள் வர வந்தாங்க. பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. களவாடி போயிட்டு வீடு. தனக்கு திடீர்னு இவ்வ இப்படி நடக்கும்னு தெ தெரியல, இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணமே அந்த அனந்தனை நிந்தனை செஞ்சது தான் அப்படின்னு உணர்ந்தார் கவுண்டின்யர். அனந்தனை கண்டு சரண சரணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்ன ஆகாரம் இல்லாமல் இது ஒரு உறுதியாகவே எடுத்துட்டு அனந்தனை தேடி புறப்பட்டார். அதாவது சுவாமி, அது அனந்தன்கிறது ஒரு பூஜை பண்ணக்கூடிய பெருமாளுடைய உருவம் தான் இல்லையா, அதை தான் தேடி புறப்படுறான் இவர். வனத்துக்கு போய் கொண் போயின்னு இருக்கும்போது, வனத்தில் அதாவது காட்டுக்குள்ளே போயின்னு இருக்கும்போது கனி மிகுந்த ஒரு மாமரம் இருக்குது. ஆனால் அதிசயமாக அந்த மரத்து மேலே ஒரு பறவை கூட இல்லை. அந்த மாமரத்தில் அன மாமரத்துக்கிட்ட அனந்தனை பார்த்தியா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த மரம் அனந்தனை கண்டால் என் தன்னுடைய நிலையை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேண்டினது. இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு போனோடனே பசுமை நிறைஞ்ச புல்வெளியில் ஒரு பசுமாடு கன்றும் மெலிஞ்சு புல்லை மெஞ்சுன்னு இருந்தது, மெலிஞ்சு ஒல்லியாக இருந்தது. அது நின்று இருக்கும்போது அதையும் பார்த்து அனந்தனை கண்டால் என்னுடைய நிலையை பற்றி சொல்லு அப்படின்னு அது ரெண்டும் சொல்லியிருந்தது. இதுக்கப்புறமா ஒரு எருவை கண்டார். அதுவும் பிறகு இரண்டு குளங்களை கண்டார். அதுக்கப்புறம் நீர் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு பாய்ந்துன்றது. ஒரு குளத்துலேருந்து இன்னொரு குளத்துக்கு நீர் பாய்ஞ்சின்னு இருந்தது. ஆனால் ஒரு கொக்கு கூட காணப்படலை அந்த குளத்துல. அதுக்கப்புறமா ஒரு கழுதை, யானை, இது எல்லாத்தையுமே கேட்டார் இவர் அனந்தனை பார்த்தியான்னு. ஆனாலும் அது எல்லாமே அனந்தனை எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அனந்தனை பார்க்க காணாமல் இவர் ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டார். அப்போ ஒரு வயோதிகர் அவர் முன்னாடி வந்து அனந்தன் இருக்கும் இடத்துக்கு நான் அழைச்சின்னு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு அழகிய நகரத்துக்கு, ஒரு பெரிய அரச மாளிகைக்கு அழைச்சின்னு போகிறார். அங்கு ரத்ன சிம்மாசனத்தில் வீற்றிருக்கக்கூடிய அனந்தனை காண்பிச்சு அவருடைய அற்புத ரூபத்தை கண்டு மனமுருகி அவருடைய மலரடியில் விழுந்து வணங்கினார். அவரை துதிக்கவும் ஆரம்பித்தார். மனமகிழ்ந்த அனந்தன் அவனுக்கு ஒரு அருளாசியும் சொன்னார். அந்த சமயம் கவுண்டன்யர் வந்து தான் வனத்தில் வித்தியாசமாக பார்த்தார் இல்லையா, மாமரம் பேசினது, அதில் ஒரு ஒரு பறவை கூட இல்லை, இதுவும் வித்தியாசமான விஷயத்த சொன்னார் அவர்கிட்ட, அனந்தன் கிட்ட. அதை சொன்ன உடனே அதுக்கான காரணத்தை கேட்டார். அதுக்கு அனந்தன், அந்தணன் ஒருவன் தான் கற்ற வேத சாஸ்திரங்களை வேறு எவருக்கும் கற்பிக்காமல் இருந்து யாருக்கும் பயனில்லாமல் போனது தான் அவன் ஒரு மரமாக ஆனான். அதுதான் நீ பார்த்த மரம், முதல் மரம். சவுட்டு நிலத்தில் தானமாக அளித்தவன் பசுவானான். செல்வம் மிகுந்திருந்தும் எரு எவருக்குமே தானமளிக்காதவன் எருமையானான். தமிழில் ஒருவருக்கு ஒருவர் தானமளித்து கொண்டு சகோதரர்களாக இருந்தவங்க தான் அந்த ரெண்டு குளங்களும் ஒன்றுக்கு ஒன்று தண்ணி மாறி மாறி பாயறதுல. அது எப்போவுமே கோபம் கொண்டவனாக இருந்தவன் தான் அந்த கழுதை, நீ பார்த்த கழுதை. மதம் பிடிச்சி தன்னிச்சையாகவே திரிஞ்சவன் தான் அந்த யானையாக பிறந்தவன். அப்புறம் உன்னோட தவறை உணர்ந்து நீ என்னை காண முழு மனதோட முனைந்ததுனால உன் மீது கருணை கொண்டு நானே வயோதிகனாக வந்து உன் முன்னாடி தோன்றி உன் மீது கருணை கொண்டு காரணத்தினால் நீ கண்ட இந்த பிறவிகள் எல்லாத்துக்குமே முக்தி உனக்கு கொடுத்துட்றேன். அதாவது இது வரைக்கும் இது பார்த்து இவன் பார்த்துட்டு வந்தான் இல்லையா கவுண்டின்யன், இந்த மாடு, யானை, பசுமாடு, கண்ணுக்குட்டி, இது எல்லாத்தையும் எல்லாருக்குமே நான் முக்தி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற சுவாமி. நீ இறந்ததுக்கு அப்புறமா புனர்வசு அப்படிங்கிற நட்சத்திரமா விண்வெளியில ஒளிர்வ அப்படின்னு கருணையும் செஞ்சார் அனந்தன். இப்படி கிருஷ்ணன் சொன்னதை கேட்ட உடனே தர்மபுத்திரரும் இந்த விரதத்தை செஞ்சு கௌரவர்களை வென்று மீண்டும் தன்னுடைய நாடு நகரங்கள் எல்லாத்தையும் அடைஞ்சார். இப்படி இதனையும் நீ செய்வாயாக அப்படின்னு தன்னுடைய சிஷ்யன் சாயம் தேவனுக்கு ஸ்ரீ குரு சொன்னார். ஸ்ரீ குரு சொன்னபடி சாயம் தேவனும் அவனுடைய மகன் நாகதேவனும் இந்த விரதத்தை முறைப்படி செஞ்சாங்க. இதுக்கப்புறமா கானுகாபுரத்திலேயே தங்கியிருந்து சாயம் தேவன் ஸ்ரீ குருவை சேவை செஞ்சு ஸ்ரீ குருக்கு சேவை செஞ்சு வர ஆரம்பிச்சார். அப்படிப்பட்ட வம்சத்துல நீ பிறந்ததுனால நீயும் ஸ்ரீ குருவுடைய கருணையும் கட்டாட்சத்தையும் பெற்றிருக்கிற அப்படின்னு சித்த முனிவர் நாம்தாரகர்கிட்ட சொல்லி முடிக்கிறார். இது ஆறாவது நாள் ஸ்ரீ குரு சரித்ராவுடைய நிறைவு. அடுத்த அத்தியாயத்தில் அடுத்த சரித்திரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வணக்கம், நமஸ்காரம். ஸ்ரீ ராம்குமார். நன்றி.